நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
வராகநதி பூனைக்கண்டமடை சீரமைக்கப்பட வேண்டும். நந்தன் கால்வாய் பாதுகாப்பு இயக்கம் கோரிக்கை. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி தாலுகா ஆலம்பூண்டி கூடப்பட்டு தடுப்பணை மற்றும் சிறுவாடி காப்புக்காட்டில் உள்ள பூனைக்கண்டமடை ஆகியவற்றை நந்தன் கால்வாய் பாதுகாப்பு இயக்கத்தின் நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்களுடன் கால்வாய் முழுவதும் கள ஆய்வு செய்தனர். கள ஆய்வு முடிவில் வாராகநதி சங்கரபரணி ஆறுகள் இணையும் ஆலம்பூண்டி கூடப்பட்டு அணையிலிருந்து செல்லும் ஷட்டர் பழுதடைந்து தண்ணீர் திறக்கப்படாமல் உள்ளது. பல வருடங்களாக பூனைக்கண் மடை உடைப்பை சரி செய்ய கோரி மேலச்சேரி சிங்கவரம் கிராம மக்கள் அரசிடம் பலமுறை கோரிக்கை வைத்தும் பூனைக்கண்டமடை கான்கிரீட் தடுப்பு சுவர் அமைக்காததால் தண்ணீர் ஆற்றில் கலந்து விடுகிறது. மேலச்சேரி, சிங்கவரம், செஞ்சி, செட்டிப்பாளையம் பகுதியில் உள்ள ஆறு ஏரிகள் ஆயிரம் ஏக்கர் நிலங்களுக்கு நீர்ப்பாசனம் செல்லாமல் விவசாயம் பாதிக்கப்பட்டுள்ளது எனவும், கூடப்பட்டு அணை முதல் சிறுவாடி காப்புக்காடு மேலச்சேரி பிரிமோகம் தண்ணீர் பிரியும் கால்வாய் வரை தூர்வாரப்பட வேண்டும் எனவும், மேலச்சேரி கால்வாய் கோடி கொல்லை வரை சிமெண்ட் கால்வாய் அமைக்கப்பட்டுள்ளது. மீதம் நாடார் மங்கலம் அவியூர் வரை உள்ள கால்வாய் சிமெண்ட் கால்வாய் அமைக்கப்பட வேண்டும் எனவும், மண் கால்வாயாக உள்ள பகுதிகளில் வயல் ஜம்பு புதர்கள் மண்டி தண்ணீர் செல்லாத வண்ணம் உள்ளது. இவற்றை உடனடியாக தூர்வாரப்பட வேண்டும் எனவும் நந்தன் கால்வாய் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக கோரிக்கை விடுத்துள்ளனர். நிகழ்ச்சியில் நந்தன் கால்வாய் பாதுகாப்பு இயக்கத்தின் தலைவர் அன்பழகன், செயலாளர் ரமேஷ்பாபு, துணைத் தலைவர் சேகர், சமூக ஆர்வலர் அறவாழி புஷ்பா, வல்லம் ஒன்றிய ஒருங்கிணைப்பாளர் அகலூர் ஜோலதாஸ், மேலச்சேரி கிராம பிரமுகர்கள் மணப்பா கவுண்டர் அர்ஜுனன், ரங்கநாதன் ஆகியோர் கள ஆய்வில் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் அருண் பிரகாஷ்.
வணக்கம். என்னுடைய பெயர் அறவாழி. நான் ஊரக வளர்ச்சித்துறையில் முப்பத்தி மூன்று ஆண்டுகள் பணிபுரிந்து உதவி இயக்குனர் நிலையில் பணி ஓய்வு பெற்று நீர் மேலாண்மை பணிக்காக நந்தன் கால்வாய் பாதுகாப்பு இயக்கத்தில் ஒருங்கிணைப்பாளராக பணியாற்றி வருகிறேன். அந்த நந்தன் கால்வாயிலிருந்து செத்தவரை புதுப்பாளையம் வழியாக சத்தியமங்கலம் கடந்து ஆலமுண்டி கூடப்பட்டு அணைக்கு வருகின்ற இந்த நதியின் பெயர் வராக நதி. இந்த வராக நதியின் குறுக்கே கூடப்பட்டிலே அணை கட்டப்பட்டிருக்கிறது. அந்த அணையிலே இருந்து ஷட்டர் மூலம் திறந்து விடப்பட்டு பூனைக்கண் மடை வழியாக செவலப்பறை பிரயோகம் வழியாக கூடப்பட்டு அணையிலிருந்து வரக்கூடிய அந்த தண்ணியானது பிரயோகம் வழியாக சிங்கவரம், மேலச்சேரி, செட்டிப்பாளையம் போன்ற பகுதிகளுக்கு செல்கிறது. இந்த பூனைக்கண் மடை சிறுவாடி காப்புக்காட்டு பகுதிக்குள் வருவதால் யாரும் இறங்கி செய்ய முடியாத அளவிற்கு வனத்துறையினுடைய தலையீடு இருக்கிறது, தடை இருக்கிறது. எனவே தொடர்ந்து இப்பகுதி மக்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்பகுதி மக்கள் நந்தன் கால்வாய் பாதுகாப்பு இயக்கத்தினரிடம் கேட்டுக்கொண்டதற்குங்க இந்த கால்வாயை முழுவதுமாக நாங்கள் பார்வையிட்டிருக்கிறோம். அதே போல வல்லம் ஊராட்சி ஒன்றியத்தில் செல்கின்ற கால்வாயும் நாங்கள் பார்வையிட்டிருக்கிறோம். இதிலே அரசாங்கமானது இந்த நந்தன் கால்வாய் சாத்தூர் இணைப்பு திட்டம் வருகின்ற போது இந்த வராக நதிக்கும் நீர் பெறுகின்ற வாய்ப்பும் புதுச்சேரி மக்களுக்கும் தண்ணீர் கொடுக்கின்ற அருமையான வாய்ப்பும் இருக்கிறது. எனவே அரசாங்கம் இங்கே இருக்கின்ற குறைபாடுகளை நீக்கி பூனைக்கண் மடைக்காக இப்பகுதி மக்கள் தொடர்ந்து பல போராட்டங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள், சாலை மறியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இப்பிரச்சனையை தீர்க்க வேண்டுமாறு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களையும் சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களையும் வனத்துறையையும் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் ரங்கநாதன். மேல்மலையனூர் வட்டம் மேலச்சேரி கிராம விவசாயி. செவலபுரை, தாதிகுளம், ஈயகுணம் உள்ளிட்ட சுற்றுவட்ட பகுதி மக்களின் நீண்டகால கோரிக்கையான வடபாலை மேல்மலையனூர் தரைப்பாலம், மேலச்சேரி அருகே உள்ள தரைப்பாலத்தை உயர்மட்ட பாலமாக ரூபாய் ஆறு கோடி செலவில் கட்டி முடித்து திற திறந்து தந்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் தமிழக அரசிற்கும், இதற்கு உறுதுணையாக சட்டமன்றத்தில் குரல் எழுப்பிய செஞ்சி சட்டமன்ற உறுப்பினர் ஐயா மஸ்தான் அவர்களுக்கும் முதலில் எங்கள் கிராம மக்களின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய மேலச்சேரி கிராம பொதுமக்கள், செஞ்சி, சிங்கவரம் உள்ளிட்ட கிராம மக்களின் நீண்டகால கோரிக்கையாக இருந்து வருவது சிறுவாடி காப்புக்காடு அருகே உள்ள கூடப்பட்டு தடுப்பணையிலிருந்து உபரி நீரானது ஆண்டுதோறும் சிறுவாடி காப்புக்காடு வழியாக மேலச்சேரி அருகே உள்ள பிரயோகம் வழியாக இரண்டாக பிரிக்கப்படுகிறது. இந்த நீரானது ஒரு பகுதி மேலச்சேரி கிராமத்தில் உள்ள சன்னியாசி ஏரிக்கும், இரண்டு பகுதி செஞ்சி, சிங்கவரம், சிறுகடம்பூர் உள்ள நாட்டேரி, பெரியேரி, தாங்கலேரி, குப்பத்தேரி உள்ளிட்ட ஏழு ஏரிகளுக்கு சுமார் ஆயிரம் ஏக்கர் பாசன வசதி பெறுகின்ற ஆண்டுதோறும் பெறுகின்றது. இந்த இந்த திட்டத்தில் ஆண்டுதோறும் சிறுவாடி காப்புக்காட்டு அருகே உள்ள பூனைக்கண் மடை பகுதியில் காட்டாற்று வெள்ளமும் இந்த கூடப்பட்டு தடுப்பணையிலிருந்து வரக்கூடிய வெள்ளமும் ஒன்றாக சந்திக்கக்கூடிய இடத்தில் தொடர்ந்து ஆண்டுதோறும் உடைபட்டு வருகிறது. கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக நாங்கள் நேரடியாக அதை பொதுமக்கள் சார்பாக கட்டும் கட்டுவதற்காக அங்கே செல்கின்ற போது ரிசர்வ் ஃபாரஸ்ட்டை சார்ந்த அதிகாரிகளும் அங்கே வந்து தடை செய்கிறாங்க. உள்ளே நீங்கள் ஃபாரஸ்ட் உள்ளே போகக்கூடாதுன்னு தொடர்ந்து எங்களுக்கு அழுத்தம் கொடுத்து வர்றதுனால ஆண்டுதோறும் பெரிய அளவில் விவசாயம் பாதிக்கப்படுகிறது. இதனால் பல கட்ட போராட்டங்கள்.